நம்ம மக்கள் யாருன்னு எல்லாருக்கும் தெரியணும். இது வந்து ஒரு.
உறுதியாக இருக்கணும். நம்ம தேவேந்திரர்கள் எல்லாம் நம்ம சொந்தங்கள் எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கணும். நான் என் உயிருள்ள வரைக்கும் என் தேவை என் சொந்தத்துக்காக நான் உயிரை கொடுத்தேன் பாடுபடுவேன். நன்றி.
நம்ம ஒருங்கிணைச்சு இந்த பட்டியல் வெளியேற்றம் அது வந்ததுனாலே நம்மளுக்கு எல்லாமே.
சாதாரண விஷயம் இல்லை. அப்போ நம்ம மக்களாலையும் எல்லாம் சாதிக்க முடியும் என்பதற்கும் அவங்க கொடுத்து உதவுகிற ஒரு மனப்பான்மை உள்ளவர்கள் என்பது.
இங்கே இங்கே வந்து ஒரு ஒரு ரிசல்ட் ஓரியன்டாக இயங்காத போது அவர்களை வந்து நம்ம உள்ளே கொண்டாந்து மாட்டிக்கிட்டு அவங்கள சிக்கலுக்குள்ளே அவங்களுடைய குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை வரக்கூடாதுன்றதான் நான் சொல்லிட்டு இருப்பேன். அரசியலுக்குள்ளே இயங்கலாம், அது வந்து அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு, அவங்க அவங்க திறமையில வளர முடியும். இந்த சமூகத்துக்குள்ளே நாமளே போராடிக்கிட்டு இருக்கும்போது மகளிர் என்னன்னா, ஆனால் அவங்க விடாப்பிடியாக சமூகத்துக்குள்ளே வந்து நிற்பேன்னு சொல்லி நின்றுட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லுவோம், வளரட்டும். ரெண்டு வார்த்தை.
வணக்கம். என் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து பல்லாவரம் சுப்புலட்சுமினால எல்லாருக்குமே தெரியும். இந்த இடத்துக்கு கட்சியும் கட்சிலையும் நான் வந்து சென்னை மண்டல செயலாளராக இருக்கேன். அங்கேயும் கேட்டுட்டு எனக்கு வந்து நூற்றுக்கு நூறு என் மூ உயிர் மூச்சு என்னோட சமூகம் மட்டும்தான், என் சமூகத்தோடு நான் போகிறேன்னு சொன்னால் நீ தாராளமாக போயிட்டு வான்னு சொல்லி சொன்னாங்க. ரெண்டாவது, நம்ம இந்த இடத்துக்கு எதுக்கு வந்திருக்கோம்னா நம்ம மக்களை வந்து பார்க்கறதுக்காக. எனக்கு வந்து கிறிஸ்துமஸுக்கு நாங்கள் கொண்டாடலை, அந்த துணி எடுக்க பணத்தை வந்து நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதை கொண்டாடலை. என்னையால் அன்னைக்கு சூழ்நிலையில் வர முடியாத இதில் தான் இன்றைக்கி வந்திருக்கேன். இந்த இடத்துக்கு வந்து நான் ஒரு வயசுலேருந்து இந்த எனக்கு இப்போ ஐம்பது வயசு நடக்கு, நாற்பத்தி ஒம்பது வர ஜனவரியில் ஐம்பது. ஒரு வயசுலேருந்து இந்த இடத்துல ஃபுல்லாக நான் விளாடாத இடமே கிடையாது. இந்த இடத்துல வந்து இன்னைக்கு மிதிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷம் இந்த இடத்துக்கு வந்திருப்பேன். இப்போ சென்னைக்கு போனதுனால தான் இந்த இடத்துக்கு வருவேன். நான் அப்படியே வந்துட்டு போயிடுவேன். அண்ணன் பால் அண்ணன் சொன்னது போல் ஒவ்வொரு மீட்டிங்கும் இதில் வந்து நம்ம போட்டு நம்ம நம்ம மடத்தெல்லாம் மீட் எடுக்கணும். ம ம கடைசியில் வந்து நம்ம அந்த மேலவாசல் சாவியை நம்ம எப்படியாச்சும் நம்ம மீட்டெடுத்து இது நம்ம சொத்து அப்படின்னு சொல்லி இதை உறுதியாக்கணும். நம்ம தேவேந்திரர்கள் எல்லாம் நம்ம சொந்தங்கள் எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கணும். நான் என் உயிருள்ள வரைக்கும் என் தேவை என் சொந்தத்துக்காக நான் உயிரை கொடுத்தேன் பாடுபடுவேன். நன்றி.
அடுத்ததாக ரெண்டு மகளிர் மட்டும் அவங்கள கூப்பிடுவோம். அவங்க ரெண்டு பேருமே அரசியல் சார்ந்தவர்கள் தான். ஆனால் அரசியல் சார்ந்து வரல, இங்கே அவங்க சமூகம் சார்ந்து தான் வந்திருக்கிறாங்க. இருந்தாலும் அவங்கள அடையாளப்படுத்தணும். ஏன்னா வந்து இங்கே அரசியலில் வந்து நம்ம ஆளுமைகளை நாமளே வந்து அடையாளப்படுத்தி அவங்கள இந்த தூக்கி நிறுத்தலைன்னா அது நல்லா இருக்காது. நம்ம அதை தவறு ரொம்ப பண்ணுறோம். நம்ம ஊரில் பொது நிகழ்ச்சி நடக்குதுன்னா அந்த பகுதியில் உள்ள அனைத்து ஆளுமைகளையும் நம்ம விளம்பரத்தில் இருக்கணும். அப்போ தான் அந்த அந்த கட்சி மதிக்க ஆரம்பிப்பாங்க. நாமளே நம்ம ஆளுங்க ஆளுமைகளை வளர்த்து இழுக்காமல் இப்போ ப்ரொமோட் பண்ணாமல் இருந்தோம்னா ஒன்றும் பண்ண முடியாது. அந்த வரிசையில் கொடியங்குளம் பகுதியிலிருந்து இந்த மாவட்டத்து செயலாளராக பயண செயல்படுற ரோஸ் அவங்க ரெண்டு வார்த்தை பேசுவாங்க.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட ஊர் கொடியன்குளம். ரவி அண்ணன் தங்கச்சி. இப்போ தான் உள்ளே இறங்கி வேலை பார்க்க ஆரம்பிச்சிருக்கேன். அதனால் உங்களவுக்கு எந்த விவரமும் தெரியாது, கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்குவேன். சமுதாய பணி முதல்ல.
எந்த பார்ட்டியில இருக்கீங்க அம்மா?
வாங்க நீங்க. அவங்க வந்து இன்னைக்கு டெல்லியில வந்து நல்ல ஒரு ரேம்போ ராம அங்கே நிறைய ஒரு ரிலேஷன்ஷிப் வச்சுட்டு அங்கேருந்து செயல்பட்டு மறுபடியும் இப்போ தமிழகத்தில் வந்து செயல்பட ஆரம்பிச்சிருக்காங்க பிஜேபியில். அவங்களுக்கு ஒரு பெரிய எதிர்காலம் இருக்குது. இந்த சமூகம் அரசியலாக இருந்துச்சா அவங்களுக்கு சரிய பெரிய எதிர்காலம் இருக்குது. அவங்களுக்கு யார் பெரிய எதிர்காலத்தை கொடுக்க முடியும்னா நாமெல்லாம் அரசியலாக இருந்துச்சா கொடுக்க முடியும். அந்த நம்பிக்கை அவங்களுக்கு கொடுத்தா அவங்க இன்னும் வேகமாக செயல்படுவாங்க. ரெண்டு வார்த்தை பேசுங்க, உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் என் பேர் ஹேம்லதா. உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருக்கேன். நான் வந்து காலேஜ் படிக்கிறதுலேருந்து ரெண்டரை வருஷமா, இப்போ ரெண்டரை வருஷமாவே நான் கட்சியில இருக்கேன். அதனால அந்த டைம்ல இருக்கும் பொழுதே வந்து நம்ம பட்டியலின வெளியேற்றதுக்காக அப்பவே எஸ்சி கமிஷன்ல போயிட்டு நம்ம வந்து மனு கொடுக்கறது, அதுக்கப்புறம் எந்தெந்த மினிஸ்டர்ஸ்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாம் அப்பா வந்துடுவாரு. சென்னையில வந்து நம்ம கும்பலே வந்துடும், எல்லாமே வந்துருவோம். அங்க வந்துட்டு நம்ம எந்தெந்த மினிஸ்டர்ஸ் இருக்காங்களோ அவங்க எல்லாரையும் பார்த்து நம்ம வந்து தனிப்பட்ட முறையில நம்ம சுனிதாங்களையும் பார்த்து பட்டியல் பெ- வெளியேற்றத்தை பத்தியும் நம்ம மனு கொடுத்துருக்கோம். அதனால வந்து எனக்கு எழுச்சி வந்துச்சு எப்போன்னு பார்த்தா டெல்லியில இருந்தே. நம்ம டெல்லியில வந்து எத்தனை பேருக்கு தெரியும், அங்க நம்ம சமூகத்துக்கு தனியா ஒரு நகரே இருக்கு, தேவேந்திர குல நகர்னே இருக்கு. அங்க நம்ம சமூக மக்கள் இன்னும் வந்து ஆனா அடிப்படையில தான் இருக்காங்க. ஸோ வந்து எழுச்சி வந்து எனக்கு டெல்லியில இருந்தே வந்துச்சு. நான் என்னுடைய ஃபர்ஸ்ட் யோசிச்சது என்ன, டெல்லியிலே இருக்கலாம் தான் என்னோட யோசனையே. ஆனா வந்து என்னைக்கு இந்த சமூக மக்கள் எல்லாரையும் பார்த்துட்டு ஒரு ஒரு மாசம் நான் இங்க வந்திருப்பேன், லீவ்ல வருவேன். அப்ப வந்து அப்பா எல்லா ஊருக்கும் கூட்டிட்டு போவாரு. அங்க வந்து நம்ம சமுதாய மக்களை பார்த்து இந்த மக்களுக்கு தான் வந்து, இந்த மக்களுக்காக தான் நம்ம இருக்கணும். அங்க டெல்லியில இருந்தாலும் நம்ம மக்களுக்கு நம்ம மக்களுக்காக நம்ம சேவை பண்ணணுன்றதுக்காகவே நான் இங்கே வந்து நான் இங்க உயர்நீதிமன்றத்துல வந்து சென்னையில பதிவு பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஐயா சொன்னாங்க, நிறைய கொலை சம்பவங்கள் நடக்குது சவுத்துல. அதை வந்து நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல நீங்க கொண்டு போனீங்கன்னா கூட அந்த அளவுக்கு நம்ம மக்களுக்கு ஒரு நீதி கிடைக்காது. இதுவே உயர்நீதிமன்றத்துல நம்ம கொண்டு போனா நம்ம மக்க அதுவே வந்து ஒரு ஒரு பு- புரட்சியா இருக்கும். அதுக்காக வந்து எந்தெந்த இதுல நமக்கு ஒரு அட்ராசிட்டிஸ் நடக்குதோ அது எல்லாத்தையுமே நம்ம உயர்நீதிமன்றத்துல நம்ம கொண்டு செல்லலாம். அதுக்கு வந்து நான் முழு ஒத்துழைப்பு கொடுப்பேன். அதனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை வந்து நீங்க சொல்லலாம். நம்ம வந்து நம்ம இதை எடுத்து நமக்கு வந்து இது ஒரு பெரிய, நம்ம ஹைகோர்ட்லயே நம்ம ஒரு பெரிய கேங்கே இருக்கு. நம்ம சமூக மக்களே ஒரு பறந்து விரிஞ்சு இருக்கும் நம்ம கோர்ட்லயே. அதனால வந்து ஆனா நம்ம பார்த்தா யாருமே வந்து இந்த விஷயங்கள் சவுத்லயே நின்றுடுது, உயர்நீதிமன்றத்து வரைக்கும் போக மாட்டேங்குது. ஆனா இந்த விஷயங்கள் எதா இருந்தாலும் நீங்க அதை முன் வச்சீங்கன்னா நம்ம அதை எடுத்து பண்ணலாம். நம்ம மக்கள் யாருன்னு எல்லாருக்கும் தெரியணும். இது வந்து ஒரு நியூஸா நம்ம வந்து நான் வாட்ஸ்அப்ல படிப்பேன். இந்த மாதிரி வந்து இப்ப கனிராஜ் மலர் அவங்க குரூப்ல தான் நான் படிப்பேன். இந்த மாதிரி வந்து டெத்து இறந்துட்டாங்க நம்ம சமூக மக்கள் அப்படின்னு. ஆனா அது எந்த ஒரு நியூஸ் பேப்பர்ல வரதில்லை. இதை வந்து ஒரு டெத்து நடந்துடுச்சு, ஆனா நம்ம சமூக மக்கள் இறந்திருக்காங்க, எதால இறந்தாங்கன்றது யாருமே சொல்ல மாட்டாங்க. அதனால இதை வந்து நம்ம முன்னெடுத்து நம்ம கொண்டு வரணும். எல்லாருமே நம்ம சமூகத்தை வந்து பார்க்கணும். நன்றி, வணக்கம்.
இதை வந்து இப்போ இதை ஒருங்கிணைச்சு பண்ண ரவி அண்ணாக்கு ரொம்ப நன்றி.
இல்லை இல்லை, இது தப்பாக இல்லை, ஃபஸ்ட்லேருந்தே சொல்கிறேன். இது வந்து நாங்கள் வாலண்டியர் சர்வீஸ் தான். நீங்கள் வந்து நீங்கள் இந்த நிகழ்ச்சி விட்ருங்க, இதுக்கு முந்தின நிகழ்ச்சி வரைக்கும் கொரோனாக்கெல்லாம் கிட்டத்தட்ட பதினொன்று ஒரு ஆறு லட்சம், மொத்தம் ஒரு மூணு குழுவாக பதினொன்று லட்சம் ரூபாய் கிட்ட வரைக்கும் நான் கொரோனாக்கு நிதி கொடுத்துருக்கோம் சென்னையில். எங்கேயுமே ஒரு ஃபோட்டோவில் கூட வந்திருக்க மாட்டோம். இது வரைக்கும் எந்த நிகழ்ச்சியிலும் மேடை ஏறி இருக்க மாட்டோம், எந்த நிகழ்ச்சியும் முன்னே இருந்திருக்க மாட்டோம். வாலண்டியர் சர்வீஸ் நாங்கள் என்ன சொன்னால் சிந்தனை தூண்டுவதே எங்கள் நோக்கம் அப்படின்னு தான் தூண்டிட்டு இருக்கோம். அது நோக்கம் தான் இங்கே எல்லாம் ஒன்று கூடி இருக்கோம். இது அடுத்த கட்டத்தை நோக்கி நகரணும். அப்பப்போ சிந்தனை தூண்டிகிட்டே இருந்து கூட அப்படியே போயிட்டே இருந்தால் அது பிரயோஜனம் இல்லை. இது அடுத்த கட்டத்துக்கு சில பேர் பா நான் சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம க நம்ம ஓசூர் சங்கம், இருளப்பன் சார், இளவரசன் சார், இருளப்பன் சார், இது மாதிரிலாம் வந்து முத்துக்குமார் சார், இவங்கெல்லாம் வந்து சிஸ்டமேட்டிக்காக இயங்குறவங்க. இவங்களெல்லாம் ஒன்று இணைக்கிறது நம்மளுடைய வேலை. அதனால் இது இது கொண்டு போவோம். அடுத்ததாக வந்து வாங்க சாந்தகுமார் அக்கா. இவங்க வந்து நம்ம வக்கீ வக்கீல் நம்ம மதுரை ஹை ஹைகோர்ட்டு வக்கீல் ஹைகோர்ட்டில் இருக்காங்க. இப்போ மகா மகாசக்தி இந்திரா அறக்கட்டளையில் வந்து அவங்க முக்கிய பொறுப்பில் இருக்கிறாங்க. சமூகத்தில் இப்போ வேகமாக செயல்படுறதுக்கு தயாராக இருக்காங்க. அவங்கள நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் அவங்க வேகமாக சமூகத்துக்கு பணியாற்றுவாங்க. ரெண்டு வார்த்தை
கண்டிப்பா. பேரு சகுந்தலா தேவி, மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருக்கேன்.
அவ்வளோதான். ரெண்டே ரெண்டு பேர் தான்.
என்னோட சமூக பணி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்தே நம்ம சமுதாய மக்களுக்காண்டி நான் பணி செஞ்சுட்டு இருக்கேன். பட் அது சைலண்டாக இருந்தது. என்ன என்னோட எதுக்காக நான் இப்போ இங்கே வந்திருக்கேன் அப்படின்னா, என்னை அடையாளப்படுத்துறது வந்து மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளையோட லீகல் அட்வைசராக இருக்கேன். என்னை அடையாளப்படுத்தின மணிக்கண்ணு சார் அவர்களுக்கு மிக்க நன்றி. என்ன நான் வெளியில் வந்து பதினோ ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து சமுதாய பணி பண்ணுனா கூட எங்களை யூட்டிலைஸ் பண்ணுனாங்க. ஆனால் இந்த பட்டியல் வெளியேற்றம் அப்படி நாங்கள் எந்தெந்த அமைப்பில் இருந்தோமோ அவங்கெல்லாம் நம்மளோட பட்டியல் வெளியேற்றத்துக்கு வந்து அகெயின்ஸ்டாக இருந்தாங்க. ஸோ இந்த உறவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தேடின களம் பட்டியல் வெளியேற்றம். அதுக்கு அந்த எந்த தளம் அதில் இருக்கோ அதில் பயணிப்போம் அப்படிங்கிற ஒரு விரக்தியில் நாங்கள் வெளியேறி வந்தோம். ஸோ அந்த அந்த சமயத்தில் எனக்கு இந்த ஒரு மாதிரி ஒரு அமைப்பு கிடைச்சது. இதில் ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி நம்ம ஒருங்கிணைச்சு இந்த பட்டியல் வெளியேற்றம் அது வந்ததுனாலே நம்மளுக்கு எல்லாமே கிடைக்கும். மற்றபடி அட்வொகேட்டாக நான் என்ன சப்போர்ட் பண்ணணுமோ, என்ன முடியுமோ என்ன முடியுமோ இல்லை முடியாததையும் நான் அதை பண்ணி கொடுப்பேன். ஸோ அட்வொகேட்டாக நான் அது வேற. இன்னொன்று பட்டியல் வெளியேற்றம் அப்படிங்கிறத இந்த எனர்ஜி கிட்டோட இந்த எனர்ஜியோட எல்லாருமே அடுத்தடுத்து என்ன கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்கு முன்னெடுத்து செல்லணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். சார் சொன்னது மாதிரி நாங்கள் இதுக்குள்ள வந்து லேடிஸை இன்வால்வ் பண்ண விரும்புறது இல்லை அப்படின்னு சொன்னார். அது வந்து எங்களுக்கு வருத்தம். நீங்கள் விரும்பலைன்னா கூட வாலண்டரியாக நாங்கள் வருவோம் அப்படிங்கிறதுக்கு தான் இப்போ எக்ஸாம்பிள். ஸோ கண்டிப்பாக நல்லபடியாக எடுத்துகிட்டு போவோம். நாங்கள் நீங்கள் பண்ணுற அத்தனை செயல்பாடுகளுக்கும் நாங்கள் உறுதுணையாக இருப்போம். நன்றி.
இல்லை, அதுக்கு ஒரே ஒரு வார்த்தை சொல்லிக்கிறேன், டைம் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லிக்கிறேன். எல்லா சமூகமும் விளையாடி கொண்டு இருக்கிறது, கோல் அடிச்சுட்டே இருக்காங்க. நாம மட்டும் கோல் அடிக்காம விளையாண்டுட்டு இருக்கோம். ஏன் விளையாடுன்ற விரக்தியின் வார்த்தைகள் தான் அந்த வார்த்தைகள். ஏன்னா இல்லை, இப்போ நம்ம சக்ஸஸ் பண்ணியிருந்தோம், நமக்கான பாதுகாப்பு கொடுக்க முடியும், நம்ம சமூகம் தூக்கி பிடிக்கும் எல்லாரும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா அவங்கள கூப்பிடலாம். அவங்கள கூப்பிட்டுட்டு பாதுகாப்பு கொடுக்காம தெருவில் விட்டுட்டா யார் பாதிப்பு? எத்தனை எத்தனை களப்பணி போராளிகளை இழந்திருக்கோம், எத்தனை போராளிகளை வந்து விட்டு கொடுத்துருக்கோன்றது அது எல்லாமே நம்ம ஒற்றுமை இல்லாத நம்ம சிஸ்டமாக இயங்காததான் காரணம். அதனால தான் சொன்னாங்க, தப்பா எடுத்துக்காதீங்க. அந்த காமெடி மல்லியத்தி அக்காவை பற்றி எல்லாருமே கரகோஷம் பண்ணுங்க. ஏன்னா அவங்கள நீங்க பார்க்காத பார்க்காத சோசியல் மீடியா இருக்க முடியாது, பார்க்காத நிகழ்ச்சி இருக்க முடியாது, பார்க்காத இந்த இங்கே இந்த மடத்துல நடக்கிற அத்தனை நிகழ்ச்சியும் வந்து கலந்துருக்காங்க. அவங்க சத்தம் இல்லாமல் வந்து கலந்துட்டு போவாங்க. யாராவது எங்களை நம்மள மாதிரி அறிவுமானவர் இருந்தாங்கன்னா இந்த மாதிரி தெரியப்படுத்துவாங்க, அவ்வளோதான். இல்லைன்னா வந்து கலந்துட்டு போவாங்க. அவங்க சூழ்நிலை தெரியுமா பொருளாதாரத்தில், அந்த சூழ்நிலையும் சமூகம் சார்ந்து எல்லா இடத்துலையும் இயங்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி உணர்வுகள் எல்லோருக்குள்ளேயும் வந்துச்சுனாலே சமூக மாற்றம் வந்துடும் நினைக்கிறோம். ரெண்டு வார்த்தை
அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் இந்த சமுதாயத்தில் வந்துட்டு இங்கே வரேன்னு சொன்னால், முதலாவது சின்ன வயசுலேருந்தே இந்த ஜாதி வேற்றுமை தான் அது ஒரு முக்கியமான காரணம். அப்போ அதுக்கப்புறமா வளர்ந்ததுக்கு அப்புறமா நம்ம சமுதாயத்தினுடைய வரலாறு, நான் சர்ச்சுக்கெல்லாம் போயிட்டு இருந்தேன், பைபிளை தூக்கிட்டு போனேன். எங்கள் வீட்டிலலாம் இந்து, நான் மட்டும்தான் அதை அதில் தான் எல்லாம் இருக்குது இருக்குன்னு போனேன். ஆனால் அதுக்கப்புறம் இந்திரனுடைய வரலாறு எல்லாம் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் அந்த இந்திரனை வழிபட ஆரம்பித்தேன். அப்புறம் இந்த கோயிலை பற்றி, இந்த அறமடங்கள் மீட்பை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுனால நம்மளுடைய மக்கள் வந்துட்டு இவ்வளோ சிறப்பாக செயல்படுறாங்க. உண்மையிலே திருச்செந்தூர் வந்துட்டு இன்னும் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கிறாங்க, மடங்கள்லாம் இருக்கா என்னன்ட்டு. அந்த அறமடங்களுக்கு நம்மளுடைய உறவுகள் வந்து ஆதரவு தரணும். அப்புறம் நம்மளுடைய கோயம்புத்தூர், சென்னை, அப்புறம் ஓசூர் பகுதியிலேருந்து நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் தனி மனிதனாக கூட ஒருத்தர் வந்து இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அப்போ நம்ம மக்களாலையும் எல்லாம் சாதிக்க முடியும் என்பதற்கும் அவங்க கொடுத்து உதவுகிற ஒரு மனப்பான்மை உள்ளவர்கள் என்பதை எடுத்துக்காட்டு தான் இது. காசி மைந்தன் ஐயா இந்த மாதிரிலாம் நிறைய பேர் நல்லா பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு அவங்க மட்டும் இல்லை, நம்மளால முடியும். ஆனால் நம்மகிட்ட இருக்கிற ஒரே ஒரு குறை என்னன்னா மது பிரியர்கள் நிறைய இருக்கிறாங்க. இந்த மதுவை விட்டு கட்டாயம் வந்தீங்கன்னா உங்கள் வீட்டு பிள்ளைகளும் நல்ல ராஜா வீட்டு பிள்ளைகள் தான். அதை வந்து நம்ம தான் நம்ம பிள்ளைங்களை சீர்மைப்படுத்தி பார்க்கிறோம். தயவுசெய்து இந்த ஊடகம் மூலம் பார்க்கிற ஒவ்வொரு உறவுகளுக்கும் நான் கேட்டுக்கொள்வது, தயவுசெய்து சமூகத்திற்காக, உங்களுடைய சொந்த குடும்பத்திற்காக உங்களுடைய மது அந்த பழக்க வழக்கத்திலிருந்து வெளியே வாருங்க. அதே போல் நம்மளுடைய பெண்கள் வந்துட்டு இப்போ அது சில நேரம் வரதில்லை. இந்த டைம் நல்ல வ வழக்கறிஞர்கள்லாம் வந்திருக்கிறாங்க, டெல்லியிலேருந்து வந்திருக்கிறாங்க, நம்மளுடைய மேடம் வந்திருக்கிறாங்க. இதே போல் நிறைய வழக்கறிஞர்கள் வந்து நம்ம நம்மளுக்கு ஒரு பிரச்சனை என்றால் மற்ற ஒரு சமுதாயத்தில் உள்ள ஒரு வழக்கறிஞரை போய் நாட வேண்டியதாக இருக்குது. இதே போல் துணிச்சலாக நான் நிற்பேன், சமுதாயத்தை தூக்கி நிறுத்துவேன்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த வழக்கறிஞர்களை நாம் மக்கள் அனைவரும் அவங்களை தூக்கி பிடிக்க வேண்டும், அவங்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும். அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
நீங்க பேசுறீங்களா? நீங்க சரி, பே இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க. அவங்க வந்து ஒற்றம்பட்டிலேருந்து வந்திருக்காங்க, பேச்சா பேச்சாக்கான்னு. அவங்க வந்து கட்சி அரசியலாகவும் பயணிக்கிறாங்க, சமூக பணி நிறைய பண்ணுறாங்க, அந்த பகுதியில் உள்ள தேவைகளுக்காக நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் உங்களை சாரி எனக்கு நான் இன்ட்ரடியூஸ் பண்ணல, நீங்களே உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க.
வீடியோ எடுக்க வேண்டாம்
என் பேர்
ஏன்னா வீடியோ எடுக்க வேணாம்னு சொல்லுவாங்க. சரி.
சிஸ்டர்ல அவங்க.
என் பேர்.